ஜெயலலிதா சாவுக்கு யார் யாரெல்லாம் உடந்தைன்னு தமிழச்சி தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பு படையா செயல்பட்ட கமாண்டாக்களை திரும்ப பெற்றது ஏன்னு மத்திய அரசுக்கு ஓபிஎஸ் அணி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேள்வி கேட்டு மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதியிருக்கு. இதுவரைக்கும் சசிகலாவை நோக்கி எழுப்பப்பட்ட சந்தேகங்கள் முதல் முறையா மத்திய அரசு மோடியை நோக்கி செல்வது பாராட்டத்தக்கது. ஜெயலலிதா செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அப்பல்லோல அனுமதிக்கப்பட்ட போது கமாண்டோக்கள் அவருடன் பாதுகாப்பு பணியில இல்ல. செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு கமாண்டோ பாதுகாப்பு படை இருந்துச்சு. ஜெயலலிதா அப்பல்லோவுக்கு அனுமதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா போயஸ் கார்டன்ல கமாண்டோக்கள் இல்ல. அவர்களை வெளியேற்றும் அளவிற்கு அதிகாரம் கொண்டவர் அல்ல சசிகலா. மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்குள் இயங்கும் கமாண்டோக்களை மத்திய அரசு எப்போ திரும்ப பெற்றது? இதற்கான அதிகார இடத்துல இருந்து யார் உத்தரவு பிறப்பிச்சாங்க? இதுதான் ஓபிஎஸ் அணி கேக்குது. இதற்கான விடை கிடைக்கும் போது ஒட்டுமொத்த தமிழர்களிடையும் சசிகலா மீதுள்ள கோபத்திற்கு இணையா மோடியும் கடும் விமர்சனங்களை எதிர்கொள்ள நேரிடும். அப்துல் கலாம் மீது செலுத்தப்பட்ட நிர்பந்தனை கொலை வெற்றிக்காக அதை ஜெயலலிதாவிடமும் பிரயோகித்து வெற்றி பெற்று விடலாம்னு நினைச்ச ஆர் எஸ் எஸ் பாஜக கூட்டு பயங்கரவாதிகள் தமிழர்களிடம் தோற்று போய் நிற்கும் நாள் விரைவில் வரத்தான் போகிறது. இப்படி தமிழச்சி தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.